அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கந்தா உன்னை காண்பதற்கு காவடிகள் தூக்கி வந்தோம். சந்தங்களை பாடிக்கொண்டு சன்னதியை நோக்கி வந்தோம். கந்தா உன்னை காண்பதற்கு காவடிகள் தூக்கி வந்தோம். சந்தங்களை பாடிக்கொண்டு சன்னதியை நோக்கி வந்தோம். தந்தைக்கு போதித்த தணிகை தயாளா, தந்தைக்கு போதித்த தணிகை தயாளா, தயவுடனே எம்மை காத்திடும் சீலா, தயவுடனே எம்மை காத்திடும் சீலா. கந்தா உன்னை காண்பதற்கு காவடிகள் தூக்கி வந்தோம். சந்தங்களை பாடிக்கொண்டு சன்னதியை நோக்கி வந்தோம். விந்தைகள் பல புரியும் கார்த்திகேயா, விண்ணோரை சிறை மீட்டு காத்த தூயா. விந்தைகள் பல புரியும் கார்த்திகேயா, விண்ணோரை சிறை மீட்டு காத்த தூயா. சந்தான சௌபாக்கியம் தரும் சகாயா, சந்தான சௌபாக்கியம் தரும் சகாயா, சங்கடத்தை வெளித்துரத்தும் செங்கல் வராயா, சங்கடத்தை வெளித்துரத்தும் செங்கல் வராயா. கந்தா உன்னை காண்பதற்கு காவடிகள் தூக்கி வந்தோம். சந்தங்களை பாடிக்கொண்டு சன்னதியை நோக்கி வந்தோம். தந்தைக்கு போதித்த தணிகை தயாளா, தயவுடனே எம்மை காத்திடும் சீலா, தயவுடனே எம்மை காத்திடும் சீலா. கந்தா உன்னை காண்பதற்கு காவடிகள் தூக்கி வந்தோம். சந்தங்களை பாடிக்கொண்டு சன்னதியை நோக்கி வந்தோம், சன்னதியை நோக்கி வந்தோம். நன்றி, வணக்கம்.